நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 67 முதல் 71 அடிகள் வரை. செருப்புகன்று எடுத்த சேனுயர் நெடுங்கொடி வரிப்புனை பந்தொடு பாவை தூங்க பொருநர் தேய்த்த போரரு வாயில் திருவீற்றிருந்த தீதுதீர் நியமத்து மாடமலிமருகில் கூடல். இதன் பொருள், பூசலை கூறி எடுத்த அதிதூரத்தில் உயர்ந்து தோன்றுகின்ற மிகுந்த கொடிகளின் அருகில் அழகியதாக செய்த பந்துடன் வீரத்துக்கு அறிகுறியாக 12 பாவைகளும் தூங்கும்படி பகைவரை மகளிராக்கி அவர் கொண்டு விளையாடுதற்கு பந்து பாவையும் தொங்க விடுவர். பொருவரை அழித்ததனால் போர் செய்தற்கு அரிதாகிய மதில் வாயிலையும் திருமகள் சிறப்போடு அமர்ந்திருந்த குற்றம் தீர்ந்த அங்காடி வீதியையும் மாடங்கள் மிகுந்த மற்ற தெருக்களையுமுடைய திரு ஆலவாய் ஆகும் என்கின்றார்.